பலன். ராகு கிரகத்தைப் போலவே கேது கிரகமும் கொடூரமான பலன்களை தரும். கேது கிரகம் ஓர் ராசி மண்டலத்தை தாண்டுவதற்கு பதினெட்டு மாதங்கள் ஆகும். புள்ளி ஒன்று இரண்டு ராசிகளையும் சுற்றிவர ராகு கேதுவிற்கு பதினெட்டு வருடங்களாகும். இந்த கிரகங்கள் தாங்கள் எந்த வீட்டில் இருக்கின்றனவோ அந்த இடத்துக்கு சொந்தமான கிரகத்தின் தன்மையை இவை பிரதிபலிக்கும். அதனால் இவ்விரண்டிற்கும் சாயா கிரகங்கள் என்று பெயர். இனி கேது கேது கிரகம் பன்னிரு வீடுகளில் எந்த வீட்டில் இருந்தால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பார்ப்போம். லக்னத்தில் கேது. ஒருவர் ஜாதகத்தில் லக்கினம் எனும் முதல் பாதத்தில் கேது கிரகம் இருக்கப் பெற்றவர் பார்வைக்கு கட்டுடலுடன் அழகாக காட்சி அளிப்பார். ஆனால் இவர் உண்மையில் வலுவற்றவர், பலவீனமானவர், பக்திமான் என்றும் சித்துவேலை கற்றவர் என்றும் அதீத சக்தி தம்மிடம் உள்ளது என்றும் தற்பெருமை பேசிக்கொள்வார். பல்வேறு நோய்கள் ஏற்பட்டு தொல்லை தரலாம். தீயோர் தொடர்பால் பழக்கங்கள் ஏற்பட்டு சுற்றத்தார் இடமும் சுற்றி இருப்பவர் இடமும் கெட்ட பெயரெடுக்க நேரலாம். மாந்திரீகம், மரணம், தாந்திரீகம், வசியம், ஏவல், பில்லி, சூனியம் ஆகியவற்றில் ஆர்வமும் ஈடுபாடும் உள்ளவராய் இருப்பார். நீங்கள் எதிர்பார்க்கும் முன்னேற்றங்களில் சிறுசில தடைகள் உண்டு. உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் இல்லையே என்று அவ்வப்போது கவலையும் ஏக்கமும் எழும். எனினும் அனுபவ அறிவால் சாதிப்பீர்கள். சித்தர்கள், மகான்கள் ஆகியோரின் ஆசிர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். இரண்டு இல்கேது கேது கேது கிரகம் இரண்டு லமையப் பெற்றவர் கவிதை, கதை, நாடகம், ஞானநூல் ஆகியவற்றில் மிகுதியான ஈடுபாடு ஏற்படும். கற்ற கல்வியை விட மிகுந்த அறிவாற்றல் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி இராது. பொருளாதாரத்தில் சிக்கல்கள் ஏற்பட்டு மன அமைதி கெடும். எப்போதும் உண்மையே பேசுவீர்கள். அதனாலேயே சிறு சிறு பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிடலாம். ஆனால் மனசாட்சிப்படி வாழ்வதால் உண்டாகும் திருப்தியே போதும் என்று மகிழ்வீர்கள். சுய விருப்பத்துக்கு ஏற்ப ஒரு படிப்பை முடித்து அதன் மூலமாக அதீத முன்னேற்றம் காணும் யோகம் உண்டு. மூன்று இல்கேது கேது கேது கிரகம் மூன்று இல் அமையப் பெற்றவர் சகோதர சகோதரிகளுடன் உறவினர்களுடன் பகை ஏற்படும். அசட்டுத்தனமான தைரியத்தால் தொல்லைகள் ஏற்படும். மனைவி மக்களிடம் ஏற்படும் மன வருத்தத்தினால் மன நிம்மதி கெடும். நீண்ட ஆயுளும் அதீத செல்வ சேர்க்கையும் உண்டு. மூன்றில் கேது முடிசூட வைப்பார் என்றொரு சொல் வழக்கு உண்டு. அதற்கேற்ப நீங்கள் ஆளுமை திறனோடு விளங்குவீர்கள். சுற்றியுள்ளோர் எல்லோரும் நன்மை செய்ய அதை அனுபவிக்கும் பாக்கியசாலியாக திகழ்வீர்கள். நான்கு இல்கேது நான்காம் பாவத்தில் கேது கேது கிரகம் இருக்கப் பெற்றவர் வாழ்க்கை போராட்டம் வாழ்க்கையாக இருக்கும். மனைவி மக்களை பிரிந்து ஊர் ஊராக அலைய நேரிடும். நான்காம் பாவத்தை சுபகிரகம் ஏதாவது பார்த்தால் தீய பலன்கள் சற்று குறையலாம். சில தருணங்களில் சித்தம் போக்கு சிவம் போக்காக காணப்படுவார்கள். இந்த அன்பர்களில் சிலருக்கு மருத்துவராகவும் யோகம் கிட்டும். படிப்பின் நிமித்தம் தாயாரை பிரிய நேரிடும். கண்டுபிடிப்புகள், ஆராய்ச்சி, உருவாக்குதல் ஆகியவற்றில் திறம்பட சாதிப்பார்கள். நான்காம் பாவத்தில் பாவ கிரகங்கள் அமைந்தால் துன்பப்படுவர். இதற்கு தோஷ பரிகார பூஜை செய்து நலம் பெறலாம். ஐந்து இல்கேது கேது கேது ஐந்து இல் இருக்கப் பெற்றவர் தொலைதூர நாடுகளுக்கு பயணம் சென்று துன்பம் அடைவார். முதலில் பெண் குழந்தை பிறக்கும். பிற்காலத்தில் சொத்து, சுகம், செல்வம் ஆகியன ஏற்படும். சொந்த ஊரில் நிந்தனைக்கு ஆளாவார். கிராம தேவதையை பூஜை செய்பவராய் இருப்பார்.
அறிஞர்கள் மற்றும் கல்வியாளர்களின் தொடர்பும் அவர்களால் முன்னேற்றமும் உண்டு. சுற்றியிருப்பவர்களின் சுய ரூபத்தை எளிதில் உணரும் ஆற்றல் உண்டு. வாழ வந்த இடத்தில் உயர்வை அடைவீர்கள். கேது ஐந்தில் இருக்க பிறந்த ஜாதகர்களில் சிலருக்கு முக்காலமும் உணரும் வல்லமையும் கிடைக்க வாய்ப்பு உண்டு. பூர்வ புண்ணியஸ்தானம் என கூறப்படும் இந்த ஐந்தாவது ஸ்தானத்தில் பாவ கிரகங்கள் இருப்பது நல்லதன்று. இத்தகைய அமைப்பு உள்ளவர்கள் கிரக பரிகார பூஜைகள் செய்ய வேண்டும். ஆறு இல்கேது ஆறாம் பாதத்தில் கேது கேது கிரகம் இருக்கப் பெற்றவர் உடல் உறுப்புகளில் குறைபாடு உள்ளவர். உறவினரோடும் மனைவியோடும் நண்பர்களோடும் அவசியமில்லாமல் சண்டையிட்டு விரோதிகளை உருவாக்கிக் கொள்வார். அந்த விரோதிகளால் பல துன்பங்களும் அவர்கள் ஆயுதத்தால் தாக்குதல் ஏற்படாமல் தவிர்க்க முயல வேண்டும். எதிரிகள் எவரும் இல்லாத நிலை உருவாகும். நீங்கள் எதைச் செய்தாலும் வெற்றிதான். கடன் இல்லாத வாழ்க்கை வரப்பிரசாதம். திடீர் அதிர்ஷ்டம். வெளிநாடு சென்று சம்பாதிக்கும் யோகம் உண்டு. வறுமையினால் கடன் ஏற்பட்டு தொல்லை ஏற்படாது விழிப்பாய் இருக்க வேண்டும். ஆறாம் பாவத்தில் சுப கிரகங்கள் இருந்தால் நட்பலன்கள் எட்டுவதில்லை. பாப கிரகமான கேது இருந்தால் தொல்லைகள் தாமே. இந்த தொல்லைகளை தவிர்க்க தினந்தோறும் கேது பகவானை முறைப்படி வழிபட்டு கிரக தோஷ பரிகார பூஜை செய்ய வேண்டும். ஏழு இல்கேது ஏழாம் பாவத்தில் கேது கேது கிரகம் அமையப் பெற்றவர் திருமண வாழ்வில் மகிழ்ச்சியிராது. மனைவி கணவனை விரும்ப மாட்டாள். அதனால் சண்டை சச்சரவு ஏற்படும். இதனால் இவர் மனைவியை பிரிந்து மற்றொரு பெண்ணை மணப்பார். அவளிடமும் இவர் சண்டையிட்டு அதனால் அவள் உறவினர் விரோதம் ஏற்படும். இப்படி போராட்ட வாழ்க்கையை நடத்துபவர் இன்பத்தை தேடி அடைவதாக எண்ணிக்கொண்டு சிபிலிஸ், கொனரியா முதலிய நோய்களும் சிறுநீரகக் கோளாறுகளும் ஆளாகாமல் விழிப்பாக இருக்க வேண்டும். ஏழு இல் கேது என்றதும் தோஷம் என்று பலரும் அஞ்சுவார்கள். இந்த நிலை திருமண தடையை ஏற்படுத்தும் என்பார்கள். அதே நேரம் ஏழு இல் இருக்கும் கேது பகவான் சுப கிரகங்களின் பார்வையை பெற்றால் அற்புதமான வாழ்க்கை துணை அமையும். ஆக மற்ற கிரகங்களின் நிலைகளையும் ஆராய்ந்து தெளிவது அவசியம். இவர் தம் வாழ்க்கையில் நலம்பெற தம் மனைவியுடன் ராகு கேது கிரக தோஷ பரிகார பூஜை செய்து தினம்தோறும் நவகிரக வழிபாடு செய்ய வேண்டும். அதனால் நலம் பெறலாம், வாழ்வில் வளம் பெறலாம், மனதில் நிம்மதி பெறலாம். எட்டு இல்கேது எட்டாம் இடத்தில் கேது கேது கிரகம் அமையப் பெற்றவர் துன்பம், எந்த தொழில் செய்தாலும் இழப்பு, நம்பிக்கை துரோகம், வறுமை, நோய், எல்லோருடனும் விரோதம், சிடுசிடுப்பு ஆகியவற்றுக்கிடையே வாழ நேரும். படபடப்பாகவும் ஒருவித பதற்றத்துடனும் காணப்படுவார்கள். இவர்கள் சிறுவயதில் நிறைய ஏமாற்றங்களை சந்திக்க நேரிட்டதால் மத்திம வயதில் எவரையும் எளிதில் நம்பாதவர்களாக திகழ்வார்கள். வனம் நிறைந்த மலை பிராந்தியங்களுக்கு சென்று வருவதில் விருப்பமுள்ளவர்கள். இவரே விரோதிகளை உருவாக்கிக் கொள்வார். இவர் மரணத்திற்கு காரணம் இவரே. நாள்தோறும் நவகிரக வழிபாட்டை செய்தால் நலம் பெறலாம். ஒன்பது இல்கேது ஒன்பதாம் பாவத்தில் கேது கேது கிரகம் இருக்கப் பெற்றவர் ஏழையாக மட்டுமின்றி கோழையாகவும் இருப்பார். மனைவியின் கைப்பொம்மை, உறவினரோடு பகை கொள்ளுவார். இவரால் தந்தைக்கு மிக்க துன்பம். எனினும் தெய்வ பக்தி உள்ளவர். தந்தைக்கே உபதேசம் செய்யும் சம்தர்கள். சுயமாக முன்னேற விரும்புவர். ஆன்மீக நூல்கள் வெளியிட உதவுவதிலும் பழமையான ஓலைச்சுவடிகளை புதுப்பிக்க அல்லது நூலாக்கம் செய்ய உதவி செய்வதிலும் மிகுதியான ஆர்வம் இருக்கும். அதே போன்று சித்த மருத்துவத்திலும் விருப்பம் இருக்கும். எவ்வளவு பொன் பொருள் சேர்த்தாலும் பிறருக்கு கொடுத்து கொண்டே இருப்பார்கள்.
பத்து இல்கேது பத்தில் கேது கிரகம் கேட்டு இருக்கப் பெற்றவர் சற்று கொடூரமான தேவதைகளை வணங்குபவர். காம இச்சைகளை தீர்த்துக் கொள்ள மிகுந்த அளவு செலவு செய்வார். எப்போதும் வெளியூர் பயணங்களில் சுற்றிக் கொண்டிருப்பார். தகவல் களஞ்சியமாக பல்வேறு விஷயங்களை அறிந்தவர்களாக திகழ்வார்கள். தர்ம காரியங்களில் இவர்களுக்கு விருப்பம் இருக்கும். அதே நேரம் ஓர் இடத்தில் தொடர்ந்து வேலை பார்க்க இயலாத நிலை உருவாகும். ஆனாலும் சொந்தத் தொழிலில் புகழ் பெறும் வாய்ப்பு உண்டு. தொலைதூர நாடுகளுக்குச் சென்று பணம் ஈட்டுவார். பிற பெண்களால் இவர் தம் மனைவியை பிரிய வேண்டிய நிலை ஏற்படும். அப்படி பிரியும் மனைவியால் அவமானமும் வம்பு வழக்குகளும் ஏற்பட வாய்ப்புண்டு. பதினொன்று இல்கேது பதினோராம் பாவத்தில் கேது கேது கிரகம் இருக்கப் பெற்றவர் போர் சாதனங்களை சேகரிப்பான் அல்லது இராணுவ தளங்களில் ஏலம் விடப்படும் பொருட்களை வாங்குபவராய் இருப்பார். தெய்வ பக்தியும் கடமை தவறாத உணர்ச்சியும் உறவினர்களிடம் அன்பு உள்ளவனாய் இருப்பான். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவார்கள். அவர்கள் தொட்டது துலங்கும். வீடு மனை சொத்து என குறைவில்லாத வாழ்க்கை அமையும். நல்ல நண்பர்கள் மூலம் இவருக்கு செல்வம் சேரும். பெண்களுக்காக தாராளமாக செலவு செய்வார். அதனால் முதுமை காலத்தில் கெட்ட பெயர்களையும் நோய்களையும் பெற நேரும். பன்னிரண்டு இல்கேது பன்னிரண்டாம் இடத்தில் கேது கேட்டு கிரகம் இருக்கப் பெற்றவர் வசதியுள்ள குடும்பத்தில் பிறந்தவராக இருப்பார். இவர் வளர வளர வசதிகள் குறைய ஆரம்பிக்கும். இவரது நடுத்தர வயதில் எந்த சொத்தும் இராது. மோட்சம் கைகூட செய்யும். இப்படியான ஜாதகர்களுக்கு மறுபிறவி கிடையாது என்பது கருத்து. இவர்களுக்கு வருங்காலத்தை உணரும் சக்தி வாய்க்கும். அதற்கு ஏற்ப செயல்பட்டு வெற்றி பெறுவார்கள். இவர்களுக்கு சாப்பாடும் தூக்கமும் குறைவுதான். சளைக்காத உழைப்பால் சாதிப்பார்கள். மனைவி சொத்துக்களுடன் வருவாள். வந்தபின் மனைவியின் சொத்துக்களும் நகைகளும் விரயமாகும். நண்பர்கள் உதவி செய்து நஷ்டம் அடைவார்கள். குடும்பத்தில் நிம்மதியிராது.